இதை பஸ்ஸுன்னு நம்பி புக் பண்ணால் 7 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்கங்க. அப்படி என்ன 7 ஸ்டார்னு பார்த்துருவோமா? சென்னை சிறுசேரியிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். சென்னை டு ஹைதராபாத் ஆப்ரேட் ஆகக்கூடிய இந்த ஜிங் பஸ் மேக்ஸ் வால்வோவில் தான் புக் பண்ணியிருந்தோம். கரெக்டாக ஆன் டைம்க்கு பிக்கப் பண்ணிட்டாங்க. உள்ளே போய் பார்த்தா இன்டீரியர்ஸு, எங்களுடைய பர்த்து எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. புக் பண்ணும்போதே அதில் 7 ஸ்டார் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல் பண்ணுவீங்கன்னு போட்டிருந்துச்சு. ஈவினிங் OMR traffic எல்லாம் தாண்டி பஸ் போயிட்டு இருந்துச்சு. உள்ளே எங்களோட அம்யூனிட்டிஸில் ஃப்ரெஷ்ஷான பிளாங்கெட் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. நல்லா ஃப்ளஃபியான பில்லோவும் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கொடுத்தாங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள நிறையா ஸ்நாக்ஸு கொட்டி கறந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கருப்பு கலர் துணி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது வந்து ஐ மாஸ்க்கு. இதெல்லாம் ஃப்ளைட்டில் மட்டும் தான் பார்த்துருக்கேன். பட் பஸ்ஸில் ஃபஸ்ட் டைம் இதை கொடுக்குறாங்க. கோயம்பேடு மாதவரம்லாம் தாண்டி பஸ்க்குள்ளேயே எல்லா பேசஞ்சர்ஸ்க்கும் டின்னர் கொடுத்தாங்க. இந்த மாதிரி டின்னர்லாம் நம்ம ட்ரெயினில் சாப்பிட்டு தான் பழக்கம். பட் ஃபஸ்ட் டைம் பஸ்ஸில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். ஒரு ஸ்டாண்டர்டான வெஜ் தாலி ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. கொடுத்தது லேட்டாக இருந்திருந்தாலும் சாப்பாடு நல்லாவே இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சு வேஸ்ட்டும் அவங்களே கலெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. கரெக்டாக சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரெஸ்ட் ரூம் பிரேக் கொடுத்தாங்க. அதுவும் நல்ல ப்ரீமியம் ஸ்டாப்பாகவே இருந்துச்சு. இந்த ஜிங் பஸ் மேக்ஸ் அப்படிங்கிறது மேக்ஸுக்கு கீழே வால்வோ பஸ் வரும். அண்ட் வால்வோவில் கேபின் ரைட் நம்ம எப்படி மிஸ் பண்ண முடியும்? அடுத்து தான் ஆரம்பித்தோம். எப்பயும் போல் வால்வோ பஸ்ஸில் ஃப்ரண்ட்டில் கேபின் ரைட் நல்லா ஸ்மூத்தாகவே இருந்துச்சு. மேக்ஸிமம் ஸ்பீடு 80 வரைக்கும் மெயின்டைன் பண்ணி போயிட்டு இருந்தாங்க. நிறைய ஓவர்டேக்ஸ்லாம் தாண்டி உள்ளே தூங்க போனது தான். நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான டீப் ஸ்லீப்க்கு அப்புறம் காலையில் எந்திரிச்சு பார்த்தா ஒரு ரெஸ்ட் ஸ்டாப் கொடுத்துருந்தாங்க. அந்த ரெஸ்ட் ஸ்டாப்பில் நல்லா சூடாக ஒரு காஃபி அடிச்சுட்டு நம்ம ஜேர்னியை கண்டினியூ பண்ணோம். இந்த மொத்த ஜேர்னிக்கும் ஃபுல் ஸ்ட்ரெச்சு 1500 ரூபாய் ஒருத்தருக்கு சார்ஜ் பண்ணாங்க. அந்த 1500 ரூபாய்க்கு ஃபுட்டு கொடுத்து வால்வோ பஸ் ஜேர்னியில் நல்லா கம்ஃபர்டபுளான ட்ராவல் கொடுத்து ஒர்த்தாக தான் இருந்துச்சு. ஷார்ப்பாக ஆன் டைம் எங்களை ஹைதராபாத் LB நகரில் ட்ராப் பண்ணிட்டாங்க. அண்ட் இறங்கும் போதும் டிரைவருக்கு thanks சொல்லிட்டு இறங்கலான்னு பார்த்தா அவர் கையில் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் இன்னொன்று கொடுத்தாரு. ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே எல்லா பஸ்ஸஸுமே அவுட்டரில் ட்ராப் பண்ணிட்டு அங்கேருந்து ஒரு பிக்கப் வேன் வச்சு தான் சிட்டிக்குள்ளே ட்ராப் பண்ணுவாங்க. அப்படியே அந்த குட்டி வேனில் நம்மளுக்கு கொடுத்த ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுலேயும் நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சுங்க. பஸ்ஸும் அதில் ட்ராவல் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. பட் அதுக்கு பேர் 7 ஸ்டார் வைக்கலாமா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.